மிதுன ராசிக்காரர்களுக்கு உறவு முறையில் துணை அல்லது துணைவியாருடைய விஷயத்தில் அதீத கவனம், காதல் அமைப்பிலும் கவனம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கவனமாக பார்த்து கொள்வது மிதுனத்திற்கு மிக மிக முக்கியம். ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். பெற்றோர் பெரியோருடைய தேகாரைக்கும் மிக கவனம். ஆறாம் இடத்து அதிபதியும் பதினொன்றாம் இடத்து அதிபதியுமான செவ்வாய் நீச்சமாய் இருப்பதனால் பணவரவில் ஏதாவது சுணக்கங்கள் திடீரென்று ஏற்பட்டுவிடும். தேவையற்ற முதலீடுகளை செய்துவிட்டு மாட்டிக்கொள்வீர்கள். முதலீடுகளை குடும்பத்தாருடனும் நல்ல நண்பர்களுடனும் கலந்து ஆலோசித்து செய்வது நன்மை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த நீண்ட நாள் இழுபறியான பிரச்சனை தீரும். அதே சமயம் டாக்குமெண்ட்டு விற்பது வாங்குவது போன்ற விஷயத்தில் ஒரு முறைக்கு இருமுறை அதில் நிபுணத்துவம் பெற்றவர்களுடன் கலந்து ஆலோசிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள்.